அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு டிப்ஸ் 7. ரொம்ப அற்புதமான ஒரு டிப்ஸ் நான் தரப்போகிறேன். நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த ஒரு பொருள் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். அதை வாங்கி நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா நான் சொன்னது நிச்சயம் நடக்கும். அது என்ன டிப்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. பணவசிய பயிற்சி 2025 அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குழுவை நம்ம தொடங்கியிருக்கோம். இந்த குழு இந்த வருடம் முழுவதும் செயல்படும். இந்த குழுவுக்கு ஜனவரி 30ஆம் தேதி வரை பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் நம்ம என்ன சொல்லித்தர போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய தாந்திரிகங்களை அந்த மாசத்தின் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் அந்த மாசத்தினுடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டு 21 சூட்சமம் சொல்லித்தர போகிறோம். அந்த 21 சூட்சமங்கள் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்யுங்க. செய்தால் பண நெருக்கடி இல்லாமல் ஆனந்தமாய் வாழலாம். இந்த குழு ஒரு வருடம் செயல்படும். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு அற்புதமான ஒரு பிரசாதம் வழங்கப்படும். மேலும் ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழு பற்றிய முழு விவரத்தை தருகின்றேன். ஜனவரி 30 வரை இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும். 3/1/2025 சதுர்த்தி, இந்த வருடத்தின் முதல் சதுர்த்தி, அதுவும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி. இதை சுக்கிர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சதுர்த்தி திதியில உங்க வீட்டின் அருகில எங்க அரச மரத்தடி பிள்ளையார் அல்லது வன்னி மரத்தடி பிள்ளையார் இருக்காரோ அங்க அச்சு வெல்லம் ஒரு 5 வாங்கிட்டு போய் சுவாமி பாதத்தில் வச்சு வணங்கணும். சுவாமி பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் வணங்கிட்டு அதை அப்படியே விட்டுட்டு வந்துடணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அச்சு வெல்லம் 5 துண்டுகள் வாங்கி அதை விநாயகப் பெருமான் பாதத்தில் வைத்துட்டு நீங்கள் வந்துடணும். இந்த வழிபாடு, இந்த சூட்சமம் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். சுவாமி, அரச மரத்தடி பிள்ளையார் இல்லை, வன்னி மரத்தடி பிள்ளையார் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை, ஆனால் பிள்ளையார் ஆலயம் இருக்கு, அங்கே செய்யலாமானா தாராளமாக செய்யலாம். 5 அச்சு வெல்லங்களை வாங்கிட்டு போய் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்போ சுவாமி பாதத்தில் வச்சு வணங்கிட்டு அதை அங்கேயே கொடுத்துட்டு வந்துடணும், வாங்கிட்டு வரக்கூடாது. இந்த பரிகாரத்தை, இந்த சூட்சமத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு நிதி திரட்டுவதற்காக நாம் Anandha oli Traders என்ற ஒரு அற்புதமான நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக பல அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள், அன்னசேவா சத்து மாவு, வரலட்சுமி பூசு மஞ்சள், இன்னும் பல பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த பொருட்களின் விவரங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுது அதில் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.